EVKS Elangovan மரணத்தை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக அறிவிப்பு. தேர்தல் எப்போது தெரியுமா? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான EVKS Elangovan மரணத்தை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த தொகுதிக்கு எப்போது தேர்தல் நடத்தப்படும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியின் உறுப்பினராக தேர்வானவர் திருமகன் ஈவேரா. இவர் கடந்த 2003ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி மாரடைப்பால் காலமானார். இதையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட EVKS Elangovan வெற்றி பெற்றார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த அவர் கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி உயிரிழந்தார். தேர்தல் எப்போது? சட்டப்பேரவையில் ஒரு உறுப்பினர் மறைந்தால் அவரது இறப்பு சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட்டதும் சட்டப்பேரவை செயலகம் தொகுதி காலியாக இருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்படும். இதன் பிறகு அடுத்த 6 மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்படும். அந்த வகையில் இளங்கோவன் மரணத்தை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்துள்ளது. இதையடுத்து சில தினங்களுக்குள் தொகுதி காலியாக இருப்பதை அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கும். இதன் காரணமாக ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு அடுத்த 6 மாதங்களுக்குள் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. டெல்லி மாநில சட்டப்பேரவைக்கு வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதால் அந்த தேர்தலுடன் சேர்த்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் இந்த தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் சார்பில் அக்கட்சியின் ஈரோடு மாவட்ட தலைவரும் திமுக சார்பில் சந்திரகுமாரும் முயற்சி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது.